ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஊரில் முத்தாரம்மன் கோவில் கொடை நேற்று வியாழக்கிழமையிலேருந்து ஆரம்பம். நேற்று வியாழக்கிழமையிலேருந்து அடுத்த புதன்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி உண்டு. இது வந்து நிறைய பேர் மாலை போட்டிருக்காங்க ஏற்கனவே முத்தாரம்மன் கோயிலுக்காண்டி. அதுக்கப்புறம் தசராவுக்காண்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேஷமும் அவங்க நினச்ச காரியம் நடக்கட்டுன்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேஷம் போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட கூட்டம் வந்துருந்து. இந்த கல்யாண மண்டபத்தில் வந்து அன்னதானம் வச்சுருந்தாங்க. அந்த கோயில் கொடை அப்படிங்கிறனால அன்னதானம் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து அங்கே சாப்பிட போயிருந்தோம். இது வந்து எங்கள் ஊர் கல்யாண மண்டபம். நிறைய ஃபங்க்ஷன் எதுனாலும் சரி இந்த மண்டபத்தில் தான் நடக்கும். இதுக்கு பேர் வந்து சமுதாய நலக்கூடம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் காளி வேஷம்லாம் போட்டிருக்காங்க. இந்த முத்தாரம்மன் கோவில் வந்து அவ்வளோ ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். யார் யார் என்னென்ன வேண்டுதாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அவங்க நினச்ச காரியம் கட்டாயம் நடக்கும். நான் அப்புறம் என் மகா அப்புறம் எல்லாருமே நாங்கள் போயிருந்தோம் சாப்பிட்றதுக்காண்டி. அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நடக்குங்க. முளைப்பாரி, அதுக்கப்புறம் சாமி ஆடுவாங்க, அப்புறம் வில்லுப்பாட்டு, பாட்டு கச்சேரி, அப்புறம் இன்னிசை கச்சேரி எல்லாமே நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது நடக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அன்னதானத்துக்காண்டி எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. வரிசையாக உட்காருங்கன்னு சொன்னாங்க. எல்லாருமே வரிசையாக உட்காந்துருந்தோம். கொட்டோட எல்லாருமே சாமி எல்லாருமே இங்கே வந்திருந்தாங்க. சாப்பாடு அப்புறம் சாம்பார், ஒரு வெண்டைக்காய் கூட்டு வச்சுருந்தாங்க. சாப்பிடறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் அந்த மாதிரி எங்கேயுமே இதுக்கு முன்னால் எங்கேயும் போனது கிடையாது. இப்போ ஒவ்வொரு பக்கமும் பொண்ணு அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாமே கூப்பிடுவாங்க, வா போயிட்டு வரோம் அப்படின்ட்டு. இதான் என்னோடய குட்டி பொண்ணு, அவளும் சாப்பிட்டுட்டு இருக்கா. என் குட்டி பையனும் சாப்பிட்டுட்டு இருக்கான். என் மகா சாப்பிட்டுட்டு இருக்கா, பக்கத்தில் தான் இருக்கா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, bye.